கேரளாவில் ஒரு சம்பவம். அந்த சம்பவத்துக்கு அப்புறம் இந்த கமிட்டடான பசங்க அந்த பொம்பளை பிள்ளைங்க ஏதாவது மாசா பாட்டில் ஏதாவது ஒன்று கொடுத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பதறாத பசங்களே இல்லை. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு சம்பவம் கேரளாவில் நடந்தது. ஷாரோன் ராஜ் கிரீஷ்மாவினுடைய வழக்கு. ஸோ நம்ம ஊரில் பொறுத்தவரையிலும் இவனுக்கு விஷயம் தெரிஞ்ச போச்சு, ஒரு பாயசத்தை போட்டுற வேண்டியது தான் அப்படின்னு பரவ முனியமாவோட டைலாக் தான் ஃபேமஸ்ஸு. ஆனால் இப்போ என்ன அப்படின்னா, தம்பிக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு, ஒரு மாசா பாட்டில் கொடுத்துட வேண்டியதா அப்படின்ற மாதிரி தாங்க சம்பவம் தமிழ்நாட்டிலையும் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து கேரளாவில் நடந்த அதே சம்பவம் மாதிரி தமிழ்நாட்டிலையும் நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி அந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயில்டாக பேச போகிறோம். இந்த சம்பவம் எங்கடா நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது Cuddalore இல் நடந்திருக்கு. கேரளாவில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் love பண்ணாங்க. ஸோ அந்த பொண்ணுக்கு வீட்டில் மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க. சரி ஓகே, இவனை எப்படி கழட்டி விடுறதுன்னு தெரியாமல் கிரீஷ்மா அந்த பையனுக்கு வந்து மாசா பாட்டிலில் விஷம் வைத்து கொடுத்துருச்சு. ரைட். அதுக்கப்புறம் இப்போ அதுக்கான தண்டனைகள்லாம் கொடுத்துட்டாங்க, மரணம் கொடுத்துட்டாங்க, போடு அப்படின்ற மாதிரி ஓகே அப்படின்ற மாதிரி வரவேற்கத்தக்க விதமாக தான் இருந்தது அந்த தண்டனை. ஸோ இப்போ என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது அங்கே வந்து லவ்வர்ஸ்குள்ளே நடந்த அது ஒரு சம்பவம். இங்கே தமிழ்நாட்டில் என்னடா அப்படின்னு பார்க்கும்பொழுது Cuddalore இல் தான் இந்த சம்பவம் நடந்துக்குது. அரேஞ்ச் மேரேஜில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. என்னடா love மேரேஜில் தான் அப்படி நடக்குன்னு பார்த்தா அரேஞ்ச் மேரேஜ்லேயுமா அப்படின்ற மாதிரி பகீர் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது இந்த சம்பவத்தெல்லாம் கேட்கும் பொழுது. மாசா பாட்டிலுமே நினச்சி கூட பார்க்க மாட்டேன்டா நான் அப்படின்ற மாதிரி சில 90s kit ஆகட்டும் சிங்கிள்ஸாக இருக்கவங்களாம் பதறிட்டு தான் இருக்காங்க அப்படின்றதாங்க உண்மை. 26ஆம் தேதி கலையரசன் ஷாலினி இவங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்து திருமணம் ஆகுது. அரேஞ்ச் மேரேஜ் ஜனவரி 26 கல்யாணம் ஆகுது. ரெண்டு பேர்த்துக்கு வந்து பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் ஆகுது. இந்த திருமணத்திற்கு முன்னாடி நாள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஷாலினி அவங்க மருந்து குடித்ததாக கூறப்படுது. அவங்க ஹாஸ்பிட்டல்லேயே அட்மிட் ஆகியிருக்காங்க. என்னடா நாளைக்கு கல்யாணம், இன்னைக்கு வந்து பொம்பளை புள்ள, அதாவது பொண்ணு புள்ள இப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை விட்டார் பதறி போய் எல்லாம் விசாரிச்சிருக்காங்க. அது ஒன்றும் இல்லைங்க, அப்பாவுக்கும் பொம்பளை பிள்ளை அதாவது பொண்ணுக்கு வந்து ஒரு சின்ன சண்டை, அதனால் வந்து மனசு உடஞ்சி பாப்பா அப்படி பண்ணிட்டா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சப்பா மேட்ரு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாளித்து அந்த பாவம் 90s கிட்ட மாப்பிள்ளை அவருக்கு வந்து பிடிச்சி கல்யாணமும் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த பொண்ணும் வந்து தாலிலாம் கட்டிக்கிச்சு, எல்லாம் பண்ணிட்டாங்க, கல்யாணம் ஓகே முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் நைட்டுக்கு ஷாலினி மேடம் போகிறாங்க. அப்போ பார்க்கும் பொழுது நம்ம மாப்பிள்ளை பையனுக்கு தூக்கி வாரி போடுது. 2 மணிக்கு 3 மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா வீடியோ காலில் பேசிகிட்டு இருந்திருக்கு இந்த பொண்ணு. ஸோ என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆல்ரெடி வந்து நான் இந்த மாதிரி love பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கும் போல், சரி ஓகே இதெல்லாம் வந்து தப்புமா, மேரேஜ் ஆயிடுச்சு, இது மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸப்ட் அதாவது ப்ராக்டிக்கலாக யோசிச்சிருக்கேன். சரி திருமணம் ஆயிடுச்சு, எல்லாரும் love பண்ணுறது தான், சரி இதெல்லாம் ஒரு மேட்டர் இல்லை, சரி விடுப்பா அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகாமல் காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காரு அந்த மாப்பிள்ளை. ஸோ அந்த பொண்ணு அப்பவும் கூட மனசு மாறவே இல்லை. சரி ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த வீடியோ காலில் அவன் பையன் கூட அந்த பொண்ணு பேசிக்கிட்டே இருந்திருக்கு. ஒரு கட்டத்தில் வந்து சண்டை ஆகுது. அத்தா இனிமேட்டு உனக்கு நமக்கு சரிப்பட்டு வராது வா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு இழுத்துட்டு போய் விட்டுட்டாரு. பாருங்க உங்கள் பிள்ளை இப்படிலாம் பண்ணுது, இதெல்லாம் சரியில்லைங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் பொண்ணு வீட்டு பக்கம் இருந்து பஞ்சாயத்து. ஏற்கனவே அவனுங்க மறைச்சி கல்யாணம் பண்ணி வச்சது பெரிய குத்தம். அவனுங்க தான் போட்டு முதல்ல பொழக்கணுமே, அப்பனே ஆத்தாலேயோ மாமா மச்சான் அத்தனை பேத்தையும். இதில் என்ன அப்படின்னா பஞ்சாயத்துக்கு வந்திருக்கானுங்க. ஏப்பா இது மாதிரி தாலி கட்டு வந்து பிள்ளைய 4 நாளில் விட்டு போனால் எப்படிப்பா பிள்ளை வாழ்க்கை என்னப்பா வருது அப்படின்ற மாதிரி அந்த பக்கம் 4 பேர் வந்து பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து சரி ஓகே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த கலையரசனை வந்து சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த புள்ளைய மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. கூட்டிகிட்டு வந்தபோது வந்து வேதாள மறுபடியும் முருங்கை மாதிரி ஏறுது, வீடியோ காலில் பேசுது. அதுக்கப்புறம் வந்து 2 பேத்துக்குள்ளே சண்டை ஆகுது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் மறுபடியும் வீட்டுக்கு கொண்டு போய் விடுறாங்க. அப்போ தான் என்ன ஆகுது அப்படின்னா மறுபடியும் சண்டைலாம் முடிஞ்சு பஞ்சாயத்து முடிஞ்சு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு. மாப்பிள்ளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தப்போ தலைவர் வேலைக்கு போயிட்டு வந்திருக்காரு. இம்மா அதான் டீ இருந்தால் கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. டீலாம் இல்லைங்க, டீ வைக்கிறதுக்கு பால் இல்லை அப்படின்னு சொல்லி மாசா தான் இருக்குது வேணா குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு மாசாவை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கு. ஏன்டா டேய் மாசான்னு சொன்ன உடனே நீ இதை சுதாச்சிருக்க வேண்டாம், அப்பவே நீ யோசிச்சிருக்க வேண்டாமா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாசாவை அந்த மாப்பிள்ளையும் வாங்கி குடிச்சிருக்காரு. குடிச்சிட்டு படுத்துட்டாரு. படுத்ததுக்கு அப்புறமா ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு என்னதான் இருந்தாலும் அந்த பிள்ளைக்கு கொஞ்சம் மனசாட்சி இருக்கு, ஒரு நல்ல பிள்ளை அப்படின்னு கூட சொல்லலாம். இது மாதிரி வந்து நான் உனக்கு விஷம் வச்சுட்டேன், தயவு செஞ்சு போய் உன் உசுரை நீ காப்பாற்றிக்கே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பன் ஆத்தா மாமன் மச்சான் தான் உன்னை கொல்ல சொன்னான், என்னை பற்றி எல்லாமே உனக்கு தெரிஞ்சு போச்சு, அதனால் வந்து உன்னை கொல்ல சொல்லிட்டாங்க, அதனால் விஷம் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையே வீட்டுக்காரனை எழுப்பி சொல்லியிருக்கு. என்னடி சொல்கிற அப்படின்ற மாதிரி சிரிக்கும் மோலன்னு சொல்லிட்டு பதறி போயிட்டு அந்த மனுஷன் அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்திருக்காரு. அதுக்கப்புறம் வீட்டாரெல்லாம் சேர்ந்து பக்கத்தில் இருக்க மருத்துவமனை கூட்டு போகிறாங்க, அங்கே ஆகாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் உயர் சிகிச்சைக்காக பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை கொண்டு போய் அனுமதிக்கிறாங்க. ஏண்டி உனக்கு பிடிக்கல அப்படின்னா நீ ஓட வேண்டியது தானே, இல்லை உங்கள் அப்பனை வெட்ட வேண்டியது தானே, உங்கள் அத்தா வெட்ட வேண்டியது தானே, சம்பந்தமே இல்லாத இவனோட வாழ்க்கையில் வந்து எதிர்க்கு விளையாடணும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ மிகப்பெரிய ஒரு கோபம் எழுந்துள்ளது பொதுவாகவே எல்லாத்திற்கும். அதுவும் மாசா பாட்டில் பார்த்தாவே வந்து எல்லாருக்குமே எப்போ அண்ணா மாசானாவே இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி மாசா கம்பெனிக்காரனே மனசோடையிற அளவுக்கு இந்த மாசாவை அந்த பொம்பளை பிள்ளைங்க பயன்படுத்திட்டு வருது அப்படின்றது தான் ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்குது. இந்த நேரத்தில் அவர் வந்து ரொம்ப ஒரு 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 சில செய்திகள் நலமாக இருக்கார் அப்படின்ற மாதிரியும் ஒரு சில செய்திகள் கவலைக்கிடமாக அப்படி இருக்க மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஒரு வழியாக இறைவன் மூலமாக, இறைவன் பிரார்த்தனை மூலமாக அவர் மீண்டு வரணும் அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. அதே நேரத்தில் இது மாதிரி சிறுக்கு மக்களுக்கெல்லாம் வந்து தக்கபடியான தண்டனை கேரளாவில் கொடுத்த மாதிரி கொடுக்கணும் அப்படின்றத தாண்டி இவனுங்க எப்படி விஷத்தை வச்சு கொடுக்குறாங்களோ அதே மாதிரி கொடுத்து அவளை குடிக்க சொல்லணும் அப்படின்றது தான் எல்லாரோடைய எதிர்பார்ப்பாகவும் சோசியல் மீடியாவில் பார்க்குறவங்க இந்த மாதிரி செய்திகளை பார்க்குறவங்களுடைய கருத்தாகவும் இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த ஜூஸ் பாட்டிலெல்லாம் பார்த்தாவே வந்து பக்குங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான சம்பவமாக இருக்குது. இனிமேல் யார் மாசா பாட்டில் கொடுத்தாலும் கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக சூழ்நிலையில் தான் இருக்கும் அப்படின்றது தான் யதார்த்தமான ஒரு விஷயமா இருக்குது. தம்பி இனிமேட்டு ஒரு பாயாசத்தை போட்டுன்றதுக்கு பதிலாக ஒரு மாசாவை போட்டுறவா அப்படின்றது தான் இப்போ வைரலான ஒரு டைலாகாகவும் போயிட்டுருக்குங்க. இப்போ ஓடுறது கிளம்புறது நான் சதீஷ். பாய்.